ಆದ್ರೆ அதிலே ಲಯಿಸಿಡಕೂಡದು. அதிலே ಅರ್ಥಕ್ಕೆ ನಾವು வந்து ஆன்மாವನ್ನು ದರ್ಶಿಸಬೇಕು. ஆனந்தம் அடைந்திடும் தத்துவ நிலையே. பூசையில் பூக்களாய் மணக்கும் மந்திரம், பொக்கிஷம் ஆகும் நம் மனமே எந்திரம். வாசனை தூபமும் ஒளிவிடும் தீபமும் வாழ்த்தென ஒலிக்கும் மணியின் ராகமும் தசவகை தரிசனம் காட்டிடும் மங்களம், தெய்வீக பக்தியை தந்திடும் சங்கமம், ஈசனின் அம்சம் ஆக்கிடும் ஆகமம், எல்லாம் பிரம்மம் என்பது உள்மனம். நிசமாய் இறைப்பணி பூர்வ புண்ணியம், நற்கதி தரும் இதை காப்பது கண்ணியம். வசமாய் வந்திடும் யோகமும் தியானமும் வறுமை வளமை இரண்டுமே ஒன்றெனும். ನಮಗೆ வந்து ಇಲ್ಲಾಂಗಿರಾದನ ಕಾಸು ಇರಾದನ ನಮಗೆ ಸಮನಿಲ ದರ್ಶನವಾಗಿ ಇರಬೇಕು. ನಮ್ಮ ಎಲ್ಲ ಆಚಾರ್ಯಗಳಿಗೆ அதுதான் முக்கியம். தேசத்தின் அரசன் ஆயினும் நம்மிடம், தளபதி சேனைகள் பணிவது இவ்விடம். வாசிக்க வாசிக்க வாசியும் வசப்படும், வாய்மொழி ஆசிகள் நலமாய் நிசப்படும். தூசுகள் இல்லா தூயன நீர் போல் தூய மனத்தோடு தொண்டுகள் புரிக. ஆசிகள் உமக்கே அன்பின் வடிவாய், ஆன்மீகம் இருப்பது உங்கள் முகமாய். நேசித்து நிறைவாய் திருப்பணி செய்க, நெடிய புகழ் கொண்டு பிறவியில் உய்க. சர்வாபீஷ்ட சித்திரஸ்து, உத்தரோத்தரோ அபிவிருத்திரஸ்து. ಹೇಳಂಡ. ஓம் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தயே
தட்சிணாமூர்த்தயே
தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
தஸ்மை ஸ்ரீ
ಯಾಂತರ ಅರ್ಥ? ಗುರವೇ ಸರ್ವಲೋಕಾನಾಂ, ಮೂರು ಲೋಕ ಅದ, ಭೂಲೋಕ, ಭುವರ್ಲೋಕ, ಸುವರ್ಲೋಕ. ನಮ್ಮ ಮೈಯಲ್ಲಿ ಮೂರು ಲೋಕ ಅದ. அதாவது ஸ்தூல உடல், சூட்சும உடல், காரண உடல். ಈ ಮೂರು ಲೋಕಕ್ಕೆ ಅಧಿಪತಿ ಏನು? ಗುರು ತ. ಗುರವೇ ಸರ್ವಲೋಕಾನಾಂ ಭಿಷಜೇ ಭವರೋಗಿಣಾಂ. ನಮ್ಮ ಮಾರಿ ಗುರುವಿಯ ಕೆಳಗಿರ ಶಿಷ್ಯರುಗಳೆಲ್ಲ ಅದೇ ಆಕಾಶದಲ್ಲಿರೋ ನಕ್ಷತ್ರಗಳ ಮಾರಿ. ಭಿಷಜೇ ಭವರೋಗಿಣಾಂ ನಿಧಯೇ ಸರ್ವ ವಿದ್ಯಾನಾಂ. ಇವು ಆನ್ಮೀಕ ಇವು ಪೂಜೆ ಕೆಲಸದ ಸರ್ವ ವಿದ್ಯೆ ಅಂತ ಹೇಳೋದು. ಸರ್ವ ವಿದ್ಯಾನಾಂ. அதனால தான் ಆ ಗುರು ತ ನಮಗೆ ದೇವರು ಅಂತ ಹೇಳಿ ಮುಟ್ಟಿ ಎಲ್ಲರಿಗೂ ಆಶೀರ್ವಾದ ಕೊಟ್ಟು ನಿಮ್ಮ ತಾಪದ್ದು ಉತ್ತರ ತಕ್ಕಂತಾನೆ ಆಶೀರ್ವಾದ. ಓಂ ತತ್ಸತ್.
தொடர்ந்த வண்ணமாக சிறப்பான முறையிலே குருமார்களுடைய அருளாசியானது நிகழ்ந்தது. அறக்கட்டளை சார்பாக குலகுருமார்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசினை அறக்கட்டளை நிர்வாகிகளும் பாடசாலை நிர்வாகிகளும் இணைந்து வழங்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உறுப்பினர்கள் யார் இருந்தாலும் மேடைக்கு வந்து அந்த நிகழ்வுல கலந்துக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக வாங்க. முதலாவதாக படவேடு ராயசிம்மாசனம் குருபீடம் சோணாசல குருபீடம் கோடிலிங்கமூர்த்தி சுவாமிகள் அவர்களுக்கு அறக்கட்டளையுடைய நினைவு பரிசானது வழங்கப்படுகின்றது. டக்குன்னு வாங்க, டைமாச்சு. இன்னும் குழந்தைங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். போங்கம்மா, முன்னாடி போங்க. அண்ணா இருக்கிற அறக்கட்டளை உறுப்பினர்கள் தவறாம யாரெல்லாம் கொடுக்குறீங்களோ எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து நின்று கொடுங்க. அடுத்தபடியாக
நானும் உட்காந்துக்கிறேன்.
கண்ணு அப்படியே எடுக்கண்ணே, டைமாச்சு. அப்படியே எடுத்து யார் இருக்கிறது அவர்கள். அடுத்தபடியாக ஹம்பி ஹேமகூட காயத்ரி பீட அம்புசைல மடம் ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஹம்பி ஹேமகூட காயத்ரி பீட மகா.